Hello friends, welcome to cooking with Ammu channel. இன்றைக்கி mutton குழம்பு ருசியாக எப்படி செய்யணும்னா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி 1 கிலோ மட்டனு. இதை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பாருங்கள். கூட இருந்து பார்த்து வாங்கணும். நம்ம கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நம்ம வந்து அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். பழைய கறியாக இல்லாமல் நம்ம புது கறியாக நம்ம பார்த்து வாங்கிட்டு வரணும். இதை பாருங்கள், உங்களுக்கு அந்த கறியை பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்ட்டுன்னு. இந்த மாதிரி தான் நம்ம பார்த்து வாங்கணும் கறியை நம்ம. அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் வேகும். இல்லைன்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடும் போது உடம்புக்கும் வந்து B12 வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும். இப்போ நம்ம குக்கரில் வேக போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், இதெல்லாம் தண்ணியெல்லாம் ஒட்டை பிழிஞ்சு எடுத்து நான் இதில் போட்டுக்கிறேன். வேறு தண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. 1 கிலோ கறியை வந்து நான் இந்த ப்ரெஷர் பேனில் போட்டிருக்கேன். முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. ரொம்பவும் நிறையா ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. அந்த கறி வந்து முழுகணும். இப்போ நம்ம வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே போட்டிருக்கோம் கழுவும் போது. இப்போ ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கல் உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வேக வைக்கும் போதெல்லாம் நம்ம கல் உப்பு தான் சேர்த்துக்கணும். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா அதையுமே நல்லா ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காரத்துக்கு வந்து நான் வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, தனியாக நம்ம வீட்டில் வாங்கி அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். நம்ம இப்போ வேறு எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ணலை, அவ்வளோதான். இப்போ நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மிளகாத்தூள் வந்து நல்லா அந்த தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு குக்கரை வந்து கேஸில் வச்சுட்டு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ பாருங்க, நான் கேஸ்லேயும் வச்சுட்டேன். ஆவி வந்தோன்னா நம்ம வெயிட் போட்டுக்கலாம். அதுக்குள்ளே நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன் நான். இப்போ வந்து நம்ம அரைச்சி செய்ய போகிறோம் நம்ம வறுத்து. அதனால் நம்ம வதக்கி அரைக்கிறதுக்காக நான் ரஃப்பாக வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். பொடியெல்லாம் கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதை பாருங்கள், ரஃப்பாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம் போதும். ஏன்னா நம்ம குழம்பு தாளிக்கும் போது நம்ம சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ அரைக்கிறனால இந்த ஒரு வெங்காயம், இல்லை உங்களுக்கு இன்னொரு வெங்காயம் வேணா கூட நீங்கள் 2 வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு என்னென்னலாம் மசாலா தேவைன்னு பார்த்துக்கலாம். நம்ம பெருஞ்சீரகம் நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன். இதை பாருங்கள், நல்லா ஒரு ஸ்பூன். மிளகும் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கருவேப்பிலையை வந்து அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். நம்ம ஹோல் கரம் மசாலா வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். பட்டை வந்து ஒரு 3 துண்டு எடுத்து வச்சுருக்கேன். கசகசா வந்து நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வறுத்து அரைச்சி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காய் 1, லவங்கம் வந்து 4 எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வறுக்க போகிறோம். இப்போ ஒரு வாணல் வச்சுக்கலாம்.
வானல் சூடானோடனே ஒரு ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் நம்ம போட போகிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வந்து வறுத்து விடுங்க. கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். அந்த மிளகு அப்படியே லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும், கொஞ்சம் தள்ளிக்கிங்க. இப்போ நம்ம கசகசா வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே நல்லா போட்டு வறுத்து விடுங்க. இதை அப்படியே பொரியட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு பிடி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையுமே போட்டு நல்லா வறுத்து விடுங்க. அந்த கலர் வந்து மாறணும், அந்த பச்சைத்தன்மை இல்லாமல் அப்படியே சுருளாயிடும் கருவேப்பிலை. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விடுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தையும் நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு வெங்காயம் போகுதுன்னா விட்டுருங்க, இல்லைன்னா இன்னொரு வெங்காயம் கூட சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி நல்லா வதங்கணும். அதனுடைய வெங்காயத்தினுடைய நிறம் வந்து லைட்டாக வந்து மாறுற அளவுக்கு வதக்கி விடுங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா 2 கைப்பிடி வந்து நான் 1 கிலோவுக்கு தகுந்த மாதிரி அரைஞ்சிருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழம் ஒரு 3, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இங்கேயும் நான் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஹோல் கரம் மசாலா எடுத்திருக்கேன் பாருங்கள். பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, அந்த அன்னாச்சி மொட்டு, கல்பாசி சும்மா ரெண்டே ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு வாணல் வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஹோல் கரம் மசாலாமே போட்டு வந்து வெடிக்க விடுங்க. நல்லா மசாலா பொரிஞ்சோன்னா சின்ன வெங்காயத்தை போடுவோம். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்குங்க. எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கருவேப்பிலை, அந்த கொத்தியுமே அப்படியே போட்டுருங்க. கருவேப்பிலை கொத்தியுமே ஒரு பிடி எடுத்து வச்சுருக்கோம். ஏற்கனவே நம்ம அரைக்கிறதுக்குமே போட்டிருக்கோம். இது நல்லா வாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோடனே நல்லா நம்ம வதக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த பாருங்கள், அப்படியே கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். அந்த பச்சைத்தன்மையெல்லாம் போட்டும். இப்போ நம்ம தான் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி பழம். தக்காளி பழம் வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. புளிப்புத்தன்மையாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்காது குழம்பு. வெங்காயத்தோட தக்காளி பழத்தினோட அளவு வந்து கம்மியாக இருக்கணும். இப்போ கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக மசியும் நமக்கு. அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கும். அது வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வதக்கி ஏற்கனவே, அந்த மசாலாவையும் நல்லா நீங்கள் போட்டுருங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா மழ மழன்னு அரைச்சிக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுங்க. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போட்டும். நம்ம வீட்டு மிளகாத்தூள் தான் நான் வந்து சேர்க்க போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்குங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நம்ம வீட்டுக்கு காரக்குழம்பு சாம்பாருக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த தூள் தான் சேர்க்குறேன் நான். காரத்தினோட அளவு நீங்கள் திட்டமாக பார்த்து சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் போட்டு நம்ம கறியை வேக வச்சு வச்சுருக்கோம். உப்பும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. இது நல்லா வதங்கின உடனே குக்கர்லேருந்து நம்ம கறியை எடுத்து போட்டு வதக்குவோம். நம்ம பாருங்கள், கறியை எடுத்து போட்டாச்சு. நான் வதக்கிட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து அந்த தண்ணியை வந்து ஊற்றிக்கிங்க. சூப்பு வேணாலும் சூப்பு குடிக்கலாம். நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுட்டு. இது உடம்புக்கு நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். நம்ம அந்த கறி வேக வச்ச தண்ணியே வச்சு பண்ணால் தான் நமக்கு ருசியாக இருக்கும். நல்லா மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் திக்னஸ் ஆகட்டும். நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாம தான் இந்த குழம்பு வந்து செய்கிறோம். ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். கமன்னு வாசனையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் கறி. இதே ஒரு அளவோடு செய்து பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.